ஈவி ஈவி என்கின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதுதான் மின்சார வாகனம் பயன்படுத்துகின்றவர்களின் ஆதங்கமும் ஐயமும் அதையெல்லாம் தீர்க்கும் விதமாக தற்போது வாகன சந்தையில் இறங்கியிருக்கும் ஜாம்பவானை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
Battery is the most costly, necessary, and, most importantly, continuous component of an electric vehicle.
electric வாகன உலகில் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட போவதாகவே தோன்றுகிறது. இது இந்த பதிவை உங்களுக்கு முழுதாக பார்க்கும்போது புரியும்.
Electric vehicle
ஈவி ஈவி என்கின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதுதான் மின்சார வாகனம் பயன்படுத்துகின்றவர்களின் ஆதங்கங்களும் ஐயங்களும் அதையெல்லாம் தீர்க்கும் விதமாக தற்போது வாகன சந்தையில் இறங்கியிருக்கும் ஜாம்பவானை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மட்டுமல்ல, இந்த மின்சார வாகன பயன்படுத்துபவர்களின் பயத்தையே தீர்க்கும் வகையில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தப் போவதாகவும் சொல்கிறார்கள். சமீபத்தில் மின்சார வாகனங்கள் பயன்படுத்துபவர்களிடம் நடத்திய ஒரு சர்வேயில் தொண்ணூறு சதவீதத்தவர்களும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலானவர்கள் தங்கள் பழையபடி மற்ற எரிபொருளில் ஓடுகின்ற வாகனங்களில் மாறவே விரும்புவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். எலக்ட்ரிக் வாகனங்களை தவிர்க்க விரும்புவதாகவும் அவர்கள் மிக அழுத்தமாக குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் காரணமாக சொன்னது, ரீசார்ஜ் செய்வதற்கு எடுத்துக்கொள்ளும் அதிக நேரமும், ஒரு சார்ஜில், அதாவது ஒரு தடவை சார்ஜ் செய்தால் ஓட இயலுகின்ற தூரம் அளவு குறைவு என்பதும், இதனால் மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படுவதாகவும், சார்ஜ் தீர்ந்து விடுவோம் என்கிற பயம் காரணமாக பயணத்தை கூட ரசித்தபடி பயணிக்க முடியாமல் போய்விடுகிறது என்றும், இதனால் இந்த வாகனம் பயன்படுத்துவது என்பது எப்போதும் ஒரு டென்ஷனாகவே இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதனால் இதை தவிர்க்கவே விரும்புகிறோம் என்றும் சொல்லியிருந்தார்கள். இது கிட்டத்தட்ட ஒரு அனுபவ உண்மையும் கூட. இந்த கருத்து பரவிக்கொண்டிருப்பதால் தான் இதன் எதிரொலியால் எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்க பலரும் யோசிக்கிறார்கள். பேட்டரி எந்த அளவுக்கு வரும், எந்த அளவு ஓடும், ஒரு ரீசார்ஜில் எவ்வளவு தூரம் போக முடியும், எவ்வளவு ஸ்பீடில் போக முடியும் போன்ற பல கேள்விகள் பலருக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த ஆதங்கமும் ஐயமும் அச்சப்பாடும் எல்லாமே இனி பழங்கதையாகி புதிய புரட்சி எலக்ட்ரிக் வாகன உலகில் வரப்போகிறது என்று சொல்கிறது புதிய ஜாம்பவானான ஒரு எலக்ட்ரானிக் நிறுவனம். அது என்ன சொல்கிறது? அதாவது எலக்ட்ரானிக் துறையில் ஜாம்பவானான samsung என்கின்ற கொரிய நிறுவனம் அளிக்கும் தகவல் படி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நம்பிக்கையை ஏற்படுத்தப் போகிறதாகவும் தகவல்கள் வெளிவருகின்றன. அதைத்தான் நாம் இப்போது இதில் பார்க்க போகிறோம். ஒன்பது நிமிடத்திற்குள், அதாவது ஒன்பது நிமிட சார்ஜிங் கால அளவில் அறுநூறு மைல், அதாவது தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடிகின்ற புதிய பேட்டரி தொழில்நுட்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது samsung நிறுவனம். ஒரு ஃபுல் சார்ஜ் செய்ய வெறும் ஒன்பது நிமிடம் போதும் என்று இந்த samsung நிறுவனம் மிக உறுதியாக அறுதியிட்டு சொல்கிறது. கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றில் தென்கொரியாவின் சியோனில் உள்ள முப்பத்தி ஏழாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கண்காட்சியில் தான் samsung இதை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் துவங்கிய இந்த வாகன, அதாவது எலக்ட்ரிக் வாகன கண்காட்சி உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றதும் மிக பிரபலமானதும் மிக புகழ்பெற்றதும் இந்த கண்காட்சி. அதனால் தான் புதிய வரவுகளை இங்கு வெளியிட விரும்பும் பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்த கண்காட்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இங்கு காட்சிப்படுத்தப்படும் அனைத்தும் மிகப்பெரிய முக்கியத்துவம் உலக அளவில் பெறும் என்பதும் மிக குறிப்பிடத்தக்கது.
அதனால் தான் இங்கு samsung வெளிப்படுத்தியிருக்கும் இந்த தகவலும் உலகம் முழுவதுமான மிகப்பெரிய கவனத்தை ஈர்க்கிறது. மின்சார கார் உற்பத்தி நிறுவனங்களும் அதில் அக்கறை கொண்ட நாடுகளும் மிகப்பெரிய கௌரவமாகவும் இதை பார்க்கிறது. இந்த பேட்டரியில் மூன்று தனித்துவமான சிறப்புகள் உண்டு என்றும் அதன் மிகப்பெரிய சிறப்புகளாக மூன்று முக்கிய காரணங்களை சொல்கிறார்கள். இவை மூன்றும் தான் நாம் இப்போது பயன்படுத்திக் கொண்டிருக்கும் பேட்டரிகளிலிருந்து இந்த புதிய தொழில்நுட்பத்தை வேறுபடுத்துகிறது. அதாவது ஒரே சார்ஜில் தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டர் வரை பயணிக்கவல்ல solid state battery என்பதுதான் இதில் சிறப்பு என்று சொல்கிறார்கள். முதல் சிறப்பு. இரண்டாவது, ஒன்பது நிமிடத்தில் இந்த பேட்டரியை முழு சார்ஜ் செய்ய முடியும் என்கின்ற பழைய பேட்டரிகளில் இல்லாத அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜி இதில் பயன்படுத்தி இருப்பதாகவும், அதாவது ஒன்பது நிமிடத்தில் முழு சார்ஜ் செய்ய முடிகின்ற அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜியை இதில் பயன்படுத்தி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். மூன்றாவது, இந்த பேட்டரிக்கு இருபது வருடம் வரை உழைக்கும் திறன் உண்டு என்பதுதான் மிகப்பெரிய சாதனையாகவும் சொல்கிறார்கள். ஏனென்றால் தற்போது நாம் பயன்படுத்துகின்ற பேட்டரிகளின் லைஃப், அதாவது பயன்படுத்தும் கால அளவு பற்றி பல சந்தேகங்களும் ஐயப்பாடுகளும் நிறைய பேருக்கு இருக்கிறது. தற்போது பேட்டரிகளை அதிகபட்சம் ஐந்து வருடம் வரை தான் பயன்படுத்த முடியும் என்றும் அதற்கான வாரண்டியை தான் கொடுக்கிறார்கள் என்றால் அதற்கு பிறகு என்ன செய்வது என்ற பயமும் கேள்வியும் எல்லோரிடமும் இருக்கிறது. அதற்கு ஐந்து வருடத்திற்கு மேல் நமக்கு அது உழைப்பு கிடைக்கிறது என்றால் அது ஒரு போனஸ் என்ற வகையில் தான் அனைவரும் கருத்துக்கள் சொல்வது. இங்குதான் இந்த புதிய பேட்டரியும் தொழில்நுட்பமும் சிறப்பும் பெறுகிறது. தற்போதைய சூழலில் இது பெரும் புரட்சியை எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியில் ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. தற்போது எலக்ட்ரிக் வாகனங்களில் அதிகமும் பயன்படுத்துவது எது என்று கேட்டால் லிதியம் அயன் பேட்டரிகளை தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த பேட்டரிகளை ஒப்பிடும்போது புதிய தொழில்நுட்ப பேட்டரி என்பது அதிக வெப்பநிலையை தாங்கும் சக்தி கொண்டதாகவும் சொல்கிறார்கள். மிக விரைவாக சார்ஜ் ஆவதும் இதன் மிகச்சிறிய சிறப்புகளில் ஒன்றும், அதிக நாள் உழைக்கும் என்பதும் இதன் சிறப்பு. இந்த சாலிட் ஸ்டேட் பேட்டரிகளை பயன்படுத்துவதன் மூலம் வாகன உலகில் புரட்சி ஏற்படுத்த முடியும் என்றும் நம்புகிறார்கள்.
Battery is the most costly, necessary, and, most importantly, continuous component of an electric vehicle.
அதற்கு காரணம் solid state பேட்டரிகளில் எலக்ட்ரோலைட்டுகளாக பயன்படுத்தி இருப்பது சாலிட் எலக்ட்ரிக் லைட்டுகள் தான்.
Electric vehicle.
இதில் சாதாரண நாம் பயன்படுத்தும் பேட்டரிகளில் இருப்பது போன்ற திரவ நிலையில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகள் அல்ல பயன்படுத்தி இருப்பது, திடப்பொருளாக இருக்கும் செராமிக், அதாவது சாலிட் பாலிமர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் தான் மிக விரைவாக இதால் சார்ஜ் ஆவதற்கும் வெப்பத்தை தாக்குப்பிடிக்கவும் இதால் முடிகிறது என்றும் சொல்கிறார்கள். சாதாரண லிதியம் அயன் பேட்டரிகளில் ஒரு செல்லிலிருந்து சுமார் மூன்று புள்ளி ஆறு முதல் மூன்று புள்ளி ஏழு வால்ட் மின்சாரம் வரை சேமித்து வைத்து பயன்படுத்த முடியும் எனில், இந்த சாலிட் ஸ்டேட் பேட்டரிகளில் சுமார் இரண்டு மடங்கிற்கு மேல் சேமித்து வைத்து பயன்படுத்த முடியும் என்பதும், நீண்ட நேரம் அது சார்ஜ் இறங்காமல் இருக்கும் என்பதும் இதில் உறுதியாக சொல்கிறார்கள் இதன் உற்பத்தியாளர்கள். இதனால் குறைந்த வடிவ அமைப்பிலேயே அதிக மின்சாரம் சேமித்து வைத்து நீண்ட நேரம் பயன்படுத்த முடிகின்ற வகையில் இதை உருவாக்க முடியும் என்றும் இயலும் என்றும் அவர்கள் உறுதியாக சொல்கிறார்கள். ஆக இதன் மின்சாரம் தேக்கி வைப்பதும் மற்றும் சூடு தாக்கு பிடிப்பதிலும் இதன் சிறப்பு மிக அலாதியானதும் ஆச்சரியமானதும் என்றும் சொல்கிறார்கள்.
இதன் பாதுகாப்பு பற்றி பார்த்தோமானால், அதாவது இந்த பேட்டரியை மற்ற பேட்டரிகள் போல் பயன்படுத்தும் போது ஏதாவது ஆபத்துகளோ, தீ திடீர் திடீரென்று தீப்பிடிப்பது போன்ற பெரிய ஆபத்துகளோ வேறு பிரச்சனைகளோ வருமோ என்று பாதுகாப்பை பற்றி நாம் யோசித்தோமானால் மற்ற பேட்டரிகளை பயன்படுத்துவதை விட மிக பாதுகாப்பானது என்றும் சொல்கிறார்கள். இதற்கிடையில் சாலிட் ஸ்டேட் பேட்டரிகளுடன் நாங்களும் எலக்ட்ரிக் வாகனங்கள் தயாரித்து சந்தைப்படுத்தப் போகிறோம் என்று ஜப்பானின் டொயோட்டா நிறுவனமும் அறிவித்தது. சீன எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியாளர்களும் சாலிட் ஸ்டேட் பேட்டரிகளை தயாரிக்கும் முயற்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் இனி முயற்சித்துக் கொண்டே இருந்துவிட்டு நாளடைவில் இவர்கள் அறிமுகப்படுத்திய பின்பு அதை பார்த்து காப்பி அடிக்கப் போகிறார்களா என்று தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் இந்த துறையில் பன்முனை போட்டி இருப்பது வாடிக்கையாளரான நமக்கு எப்போதும் நன்மை தரும். ஏனென்றால் போட்டி இருந்தால்தான் விலையும் மட்டுமல்ல, புதிய புதிய மாடல்கள், புதிய புதிய தரமுடைய பொருட்களும் சந்தைக்கு வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அதனால் வாடிக்கையாளர்களுக்கு எப்போதுமே வா எந்த சந்தையாக இருந்தாலும், அது வாகனமானாலும் மற்ற எந்த சந்தையாக இருந்தாலும் போட்டி இருப்பது மிக மிக நல்லது. தற்போது எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்க நினைத்தாலும் அவர்களை ரொம்ப யோசிக்க வைப்பதற்கு முதல் காரணம் இந்த பேட்டரிகளில் உள்ள குறைபாடுகள் தான். எவ்வளவு காலம் பயன்படுத்த முடியும் என்று தெரியாது, எவ்வளவு நேரம் பயன்படுத்த முடியும் என்று தெரியாது, ஒரே சார்ஜில் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்று உள்ள பல ஐயப்பாடுகள் மட்டுமல்ல, நிறைய நேரம் சார்ஜ் ஆவதற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது போன்ற பல பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, எப்படி எதிர்கொள்வது என்ற ஐயப்பாடுகளால் தான் பேட்டரி வாகனங்களை வாங்குவதற்கு நிறைய பேர் யோசிக்கிறார்கள். எலக்ட்ரிக் வாகனங்களை பொறுத்தவரை அவற்றின் மிக முக்கிய பாகங்களில் ஒன்று பேட்டரி தான் என்பதிலும் சந்தேகமில்லை. அதனால் எலக்ட்ரிக் வாகனம் வாங்க வேண்டும் என்று ஒருவர் தீர்மானிக்கும் போது பேட்டரியை பற்றித்தான் முதலில் சிந்திக்கிறார்கள். அதில் வருகின்ற முக்கிய பார்ட்டான மோட்டாரை பற்றியோ மற்றவை பற்றியோ அதற்கு அப்புறம்தான் சிந்திக்கிறார்கள். முதலில் பேட்டரியை பற்றித்தான் அனைவரும் அதை பற்றி விவரமாக அலசுகிறார்கள். இங்குதான் சாலிட் ஸ்டேட் பேட்டரிகள் மிகவும் முக்கியத்துவமும் சிறப்பும் பெறுகின்றன. வேகமாக சார்ஜ் ஆவதாலும் ஒரே சார்ஜில் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர், அதாவது தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டர் வரை பயணிக்க இயலும் என்பதாலும் மட்டுமல்ல, அதிகபட்சம் இருபது வருடம் வரை இதை பயன்படுத்த முடியும் என்பதும், ஒரே பேட்டரியை இருபது வருடம் வரை பயன்படுத்த முடியும் என்பது சாதாரண விஷயமல்ல. இதனால் இந்த சாலிட் ஸ்டேட் பேட்டரியை வாகனங்களில் பயன்படுத்துவதன் மூலம் செலவு குறைப்பதோடு மிக அதிக சாட்டிஸ்பாக்சன் நிறைவை ஏற்படுத்துவதோடு ஆதங்கங்களும் ஐயப்பாடுகளும் குறையும் என்றும் தேவையற்ற பயத்தை தவிர்ப்பதற்கு உதவும் என்றும் நம்புகிறார்கள். அதோடு அதிக நாள் பயன்படுத்தலாம் என்ற நிம்மதியையும் இதை பயன்படுத்துபவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஆக இனி இந்த பேட்டரியுடன் வாகனங்கள் வாகன சந்தையை ஆக்கிரமிக்க வெகு தூரம் இல்லை என்று சொல்கிறார்கள். இது இந்த சாலிட் ஸ்டேட் பேட்டரியுடன் களமிறங்கும் வாகனங்கள் எலக்ட்ரிக் வாகன சந்தையில் இறங்கும் போது புது வாகனம் வாங்க நினைக்கும் ஒவ்வொருவரின் முதல் சாய்ஸ் எலக்ட்ரிக் வாகனமாகத்தான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மட்டுமல்ல, எதிர்காலத்தை எலக்ட்ரிக் வாகனங்கள் தான் ஆக்கிரமிக்கப் போகிறது.
பேட்டரி சார்ஜ் தீர்ந்து விடுமோ என்ற பயமின்றி நீண்ட தூரம் பயணத்தை ரசித்தபடி பயணிக்கவும் செய்ய முடியும். மட்டுமல்ல, டொயாட்டோ ஆனாலும் samsung ஆனாலும் அதைத்தான் தன் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க விரும்பும் என்றும் நம்பலாம். சோதனை முயற்சியாக முதல் தரமான அதிக விலை உயர்ந்த மாடல்களில் தான் முதலில் பயன்படுத்தப்பட்டு பார்க்கப்படும் என்று கருதப்படுகிறது. எப்படி போனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் வியாபார ரீதியாக சந்தைப்படுத்துவதே samsung மற்றும் டொயோட்டாவின் லட்சியமாக இருக்கிறது. இதற்கான செலவையும் மேலும் கணிசமாக குறைக்க முடியும் என்றும் நிறுவனங்கள் நம்புகின்றன. ஆக எதிர்பாருங்கள், மகிழ்ச்சியான செலவு குறைந்த மிக ஆனந்தமான பயணத்தை மிகவும் விரைவில் வாகன சந்தை உங்களுக்கு அளிக்கும்.